அந்த ரைடரு காலு முட்டு மடங்கிருக்கு. அது முட்டு மடங்கிருக்கு. அதெல்லாம் நல்லா சரியான
அவனுக்கே காணாது. அவன் வேற, அவன் கூட சேர்ந்த ஆள்கிட்ட.
அந்த விளையாட்டே அவன் தான் அடிச்சு வைக்கிறான். ம் காலை உடச்சுட்டான். இந்த அந்த வச்சிருக்கான் இந்த காலால இறங்கி போயிருக்கு. லேசா நழுப்பு அடிச்சுட்டான்.
அந்த அளவுக்கு பிடிக்கலையா? ஒருத்த போனுக்கு கூட போட்டு போயிருக்கோம். என்ன
Valliyur ரெண்டு, களக்காடு நாலு.
இன்னொரு இன்னொரு ஆமா, அவன் நல்லா ரைடு பண்ணாம்ல. ஆமா,
ஹலோ. ஆ சரி.
அண்ணன் இருக்காம்ல, அவன் தானே அவன் இல்லை.
பாயிண்டே சொல்லடா வள்ளியூர் பாயிண்ட் சொன்னாங்களோட அஞ்சுன்ட்டு. இது ரெண்டு மூணு பேர் வெளியே தான் நிற்காங்க.
ஆ நீ நிக்க. ஆ இல்லை. ஆமா. இங்க ம். ஆ நீ புதுசு மாட்டிட்டு குண்டு
வள்ளியூர் அணிகள் வள்ளியூர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் களக்காடு நான்கு வெற்றி புள்ளி பெற்றுள்ளது.
என்ன வாங்க நேற்று நாலு மேட்ச் இருப்பாங்க.
கரெக்டாக தானே போட்டுருக்கோம்.
ஆ ஆ சரி.
என்ன மிச்சம் அந்த கால் விளங்காது, ஒன்றும் விளங்காது, கை முட்டி அடிச்சு அந்த ஆள் போய் எங்கேயாலும் விழுவான். சரி, ஸ்டெப்பு போட்டு எவன் அடிக்கான்? நம்மளும் தமிழ்நாடுக்குள்ள எப்படி மூணு
நல்ல கரெக்டாக அடிச்சானே. ஆளை அடிச்சா அடிக்கல தானே.
என்னதான் நீங்களாம் அப்படி பிடிச்சீங்கன்னா குட்டி நவுந்து கிடக்கும். ஒன்று ஜனம் இவ்வளோ கால் லேசாக பிடிச்சி தூக்கி போட்ட போதும்.
Kanganankulam பெருந்தலைவர் காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் கபடி நான்காவது மாபெரும் மின்னொலி கபடி போட்டியான இறுதி நிலையை எட்டி நிற்கிறது.
நான் கவனத்தில்
அரையிறுதி ஆட்டம் வள்ளியூர் அணியினருக்கும் கிழக்காடு அணியினருக்கும் நடந்து கொண்டிருக்கிறது.
போன டைம் தானே
நேற்று மறந்து வந்து இன்னைக்கு அடிக்கிற சாயந்தரம்
தொடர்ந்து சிவனாபுரி அணியினுடைய தலைவர் கேப்டன் வள்ளியூர் ஏழு களக்காடு ஆறு.
வள்ளியூர் ஏழு, களக்காடு ஆறு.
அணியின் தலைவர் கேப்டன் உடனடியாக மேடை பக்கம் வரும். சின்னத்துறையை சந்திக்கும்.
வள்ளியூர் எட்டு,
வள்ளியூர் எட்டு களக்காடு ஆறு. பட்டங்காடு கேப்டன் உடனடியாக மேடை பக்கம் வரும்.
நான் சிங்கிள் அடிப்பேன்.
திருத்தாம்பள்ளி கேப்டன் நாலு பேரும் உடனடியாக மேடை பக்கம் வரும்.
டைம் முடிஞ்சு கொடுப்பாங்க.
அதாவது கண்ணை மூடி உட்கார்ந்து பிடிக்காம தெரியுமா?
Thiruvathampalli captain, Melaupurani captain, Pattangadu captain,
Thiruvathampalli captain, Melappurani captain, Pattangadu captain,
அதான்
Sivanapuri நாலு டீம் கேப்டனும் ஸ்டேஜுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Sivanapuri நாலு டீம் கேப்டனும் ஸ்டேஜுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பட்டங்காடு, வேலையர்குளம்,
பட்டங்காடு, வேலியர்குளம்,
சிவனாபுரி நாலு டீம் கேப்டனும் ஸ்டேஜுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சிவனாபுரி, மேலப்பூரணி நாலு டீம் கேப்டனும் ஸ்டேஜுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாபெரும் மின்னொலி கபாடி போட்டியை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய வட்டார மக்கள், குறிப்பாக பெருந்தலைவர் காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரையும் மன மகிழ்ச்சியோடு பாராட்டுகின்றோம். இறுதி நிலையை எட்டியிருக்கின்ற நிலையில் வெயிலையும் பொருட்படுத்தாது நம்முடைய வீரர்கள் சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கண்ணுக்கு விருந்தாக எந்த வெயிலானாலும் நாம் கண்டு மகிழ்ச்சியோடு கண்டுகள் ஆண்டில் ஒரு நாள் திருவிழாவாக நாம் இந்த கபடி திருவிழாவை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றோம். Melapurani captain, Sivanapuri captain, Pattangadu captain, Thiruthali Thiruthampalli captain உடனடியாக மேடை பக்கம் வரும். என்னாச்சு? Sivanapuri Melapurani captain, Pattangadu Thiruthampalli captain.
நான் வந்து எவ்வளோ கலக்கடை கொடுத்தான் எவனுக்காக அடிச்சு ஃபர்ஸ்ட் இது கொண்டு போனேன். என்ன நம்ம பெரிய இவனே இருக்கான், ஈஸியை படிச்சு விட்டான்.
Valliyur எட்டு, களக்காடு ஏழு.
முன்னால சண்டை பிடிச்சி விளையாடுறாங்க. நான் தான் வந்து விளையாட போறாங்க.
வள்ளியூர் ஒன்பது, களக்காடு ஏழு.
ஐயோ பாடு எனக்கா தெரியும். போயிட்டு போனேன் நான் போயன் போயன் இன்னைக்குமே கூட போக மாட்டேன்.
Third raid.
இந்த கபடி விளையாட்டு வேற வேற
நான்கு அணி வீரர்களும் இதோ சின்ன திரையிடம் நிற்கின்றார்கள்.
பின்னாடி போய் சண்டை போட்டு ஆடுறது என்னால போட விளையாட சண்டை பிடிக்க ஆ வெளியே இருந்துதான் சண்டை பிடிக்காங்க.
Thiruthampalli captain, Pattankadu captain, Melaupurani Sivanapuri captain.
உண்மையிலேயே செய்யாத இன்னைக்கு வர்றது ஆளை போய் எடுக்கணும். இப்படி செய்யாப்பா அப்படின்னு என்ன அவன் அப்படிதான் சொல்ல
கேப்டன் இருக்காங்களா? நாலு பேரும்
எங்க விளையாண்டாலும் நோக்கம். அதுக்காக அவனுக்கு
நீங்க இறுதி நிலையில இருக்கு. பாயிண்ட் ஸ்கோர் சொல்லுங்க. மேலப்புரணி டீம் கேப்டன் ஆசிக் ஷாம் யாரா வருவா?
எங்க நிறைய சண்டை வரும்.
ஆசிக் ஷாம் யாரா வருவா?
வைங்க
என்னாச்சு?
ஆமாம், எல்லாம் ஓடுறாங்க. நிறைய பிள்ளைங்க வந்து
வள்ளியூர் பதினொன்னு, களக்காடு ஏழு.
வெள்ளை வெள்ளை வெட்டி கேட்டாங்களா? தண்ணி கொண்டு யோ யோ
யார் வாரீங்களோ பாருங்க. அதனால பிறகு குளிக்கிட்டு அப்படி குளிக்கிட்டு இப்படி குளிக்கிட்டு கூடாது. வள்ளியூர் களக்காடு வீரர்கள் தங்களுடைய திறமையை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் அரையிறுதி ஆட்டத்துல. தாமசன் ஐஸ் ஐஸ் சாப்பிடுறாரு. சவராபுரி அணியின் கேப்டன், பட்டங்காடு அணியின் கேப்டன் உடனே மேடை பக்கம் வரவும். சவராபுரி பட்டங்காடு அணி கேப்டன்,
லாஸ்ட்
நான் அதான் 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 போயிருப்பான்,
அவன் நின்னுட்டான்.
சவராபுரி அணி கேப்டன், பட்டங்காடு கேப்டன்.
ரைட்டு போயிருப்பான்.
உடனடியாக மேடை பக்கம் வரும்.
ப்ரோ
சிவனாபுரி கேப்டன்,
ஏய் உங்க ஆள்கிட்ட சொல்லு தண்ணி இல்லையான்னு சொல்லு. அது தண்ணி தடவிட்டு இருக்கிற தண்ணி குடிக்க தண்ணி யாரும் இருக்கா?
பட்டங்காடு அணி கேப்டன்.
நீ சொல்லு, பக்கத்துல இருக்காத நான் சொல்ல முடியாதுன்னா.
வட்டார பொதுமக்களின் பேராதரவோடு முழு ஒத்துழைப்போடு கூட அருமையான வட்டாரத்தின் மையப்பகுதியான கங்கனாங்குளத்திலே சீரும் சிறப்புமாக கங்கனாங்குளம் பெருந்தலைவர் காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் நான்காவது மாபெரும் விண்வெளி கபாடி போட்டி இன்னும் சற்று நேரத்தில் இறுதிப் போட்டிக்கு தயாரான நிலையில் இருக்கிறது.
சொல்லுங்க. நான் காணாமத்துல. ஆமா, என்ன கெட்டு கம்பி வெட்டக்கா கிழக்கல கடை இன்னும் திறக்கலையா?
ஆர்வத்தோடு கூட ஆடுகின்ற வீரர்களின் அருமை Valliyur பதினொன்னு, களக்காடு ஒன்பது.
Valliyur பதினொன்று, களக்காடு ஒன்பது.
அதை கண்டுகொண்டிருக்கின்ற பதினொன்னு, நம்முடைய மன மகிழ்ச்சி அத்தனையுமே பெரிதான காரியம்.
வள்ளியூர் பதினொன்று, களக்காடு ஒன்பது.
களக்காடு அணியினரும் வள்ளியூர் அணியினரும் அறையில் தங்கள் திறமையை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இவர் என்ன படிக்காம ஓடுறதா நீ முதல்ல நல்லா விளையாண்டா பட்டுன்னு போயிட்டே இருந்தான்.
வள்ளியூர் பதினொன்று, களக்காடு ஒன்பது.
வள்ளியூர் பதினொன்னு, களக்காடு ஒன்பது. இதுல கேப்டன் வந்தாரா? எப்பா மேடை பக்கம் நின்னுங்க, எங்க ஓடிக்காங்க கேப்டன்.
மயங்கி விழுந்துறான் நினைக்கிறேன்.
ஆன்லைங்க கோயம்புத்தூரா
இப்போது அரை இறுதியில் ஆடிக்கொண்டிருக்கின்ற களக்காடு வள்ளியூர் இந்த இரண்டு அணிகளிலே கேப்டன் விளையாட்டு முடிஞ்சோன்னு இருக்கணும்.
கெட்டு கம்பி வெட்டு.
ஒருவர் வெற்றிக்கு வெற்றி பெறுவார், ஒருவர் வெற்றிக்கு முயல்வார். இரண்டு அணியினுடைய கேப்டனும் ஆட்டம் முடிஞ்ச உடனே மேடை பக்கம் வரணும்.
சரி.
அவன் பெரிய ஆள் இருப்பவன் மண்ணை கவர் சேர்ந்து
இன்னும் சற்று நேரத்தில் இறுதி ஆட்டம் இந்த நான்காவது மாபெரும் விண்வெளி கபாடி போட்டியின் இறுதி போட்டி நடைபெற இருக்கிறது. ஆக இருபத்தைந்தாம் தேதி ஆறு மணிக்கு ஆரம்பித்த மாபெரும் விண்வெளி கபாடி போட்டி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இறுதி நிலையை இன்னும் சற்று நேரத்தில் எட்டக்கூடிய நிலையில் இருக்கிறது.
மண்ணை உப்புக்கிட்ட வந்துடும் முக்கியம்.
வள்ளியூர் பதிமூணு, வள்ளியூர் பதிமூணு, கிழக்காடு ஒன்பது நிலையில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ரைடரை தொட்டிருக்கான்.
வைக்க அதெல்லாம் விளையாடி
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். Valliur இருபத்தி ஒன்றும் Kalakkad பதினொன்று என்ற நிலையில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஜெயராஜனே ஜெயராஜனே
ஃபோனில் எவ்வளோ சார்ஜ் இருக்கு? ஹலோ, சவுண்டு நான் தான் இவ்வளோ நேரம் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். பாட்டு போட்டிருக்காங்க. யார் எடுத்துட்டு இருந்தேன்? ரைடு போயிட்டுருக்கான். மேலே அவ்வளோ கேப் விடாது. ஆ போட்டு
மாபெரும் மின்னொளி கபாடி போட்டிக்கு பரிசு கொடுத்தவர்களை பாராட்டுகின்றோம். பொதுவாக ஆண்கள் கபாடி அணிக்கு முதல் பரிசாக ரூபாய் இருபத்தைந்தாயிரம் வழங்குபவர் doctor S Baburaj M E P H D, மாவட்ட பொருளாளர், திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ், கீழச்சடமாங்குளம். இரண்டாம் பரிசு ரூபாய் இருபதாயிரம் வழங்குபவர் Thiru M Vinod, J J group of company and J J automobile, Pulikkarai Cheranmahadevi. மூன்றாம் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரம் வழங்குபவர் திரு ஜி சின்னதுரை, கத்தல்பட்டி பஞ்சாயத்து இரண்டாவது வார்டு உறுப்பினர், தொழிலதிபர், மேலோபுரணி. நான்காம் பரிசு ரூபாய் பத்தாயிரம் வழங்குவோர் திரு எஸ் ஜான்ராஜ், நிலக்கிழார், கீழச்சடைமாங்குளம். ஐந்தாம் பரிசு ரூபாய் ஏழாயிரம் வழங்குவோர் திரு ஜி டேவிட், மாவட்ட இளைஞரணி ஓபிஎஸ் அணி, ஓடக்கரை. ஆறாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம் வழங்குவோர் திரு எம் தனசிங், கான்ட்ராக்டர், உலகன்குளம். பெண்கள் கபாடி போட்டிக்கான பரிசை வழங்கியவர்கள் முதல் பரிசு ரூபாய் பத்தாயிரம் திரு எஸ் டேவிட் ஸ்டீவன், தாளாளர், சிஎம்எஸ் மேல்நிலைப்பள்ளி, கரிசல். இரண்டாம் பரிசு ரூபாய் ஏழாயிரம் திரு டி திரவியராஜா, இந்த திடலின் மண்ணின் திடலின் மைந்தர், தொழிலதிபர், கங்கனாங்குளம். மூன்றாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம் திரு கே கொம்பன், பஞ்சாயத்து துணைத் தலைவர், வெங்கட்ரங்கபுரம். நான்காம் பரிசு ரூபாய் மூவாயிரம் வழங்குவோர் திருமதி எஸ் கனகமணி, சேரான் மகாதேவி ஊராட்சி ஒன்றியத்தின் ஐந்தாவது வார்டு உறுப்பினர், வடக்கு இடையகுளம்.
இழந்தது.
அனைத்து பரிசுகளுக்குமான வெற்றி கோப்பை வழங்குவோர் மேலச்சிரமங்கலத்தைச் சேர்ந்த தொழிலதிபர் திரு ஜே சார்லஸ் அவர்கள்.
லாஸ்ட் ஒரு மினிட், லாஸ்ட் ஒரு நிமிஷம் ஆட்டம்.
இன்றைக்கு
ரெண்டு டீம் கேப்டனும் வந்துருங்க, ஸ்டேஜுக்கு வாங்க.
இந்த விழாவை வந்து
ஜெயிச்ச டீமும் தோத்த டீம் ரெண்டு டீமுமே ஸ்டேஜுக்கு வாங்க. கேப்டன் கேப்டன் மட்டும் ஸ்டேஜுக்கு வாங்க.
வருகின்ற
வள்ளியூர் டீம் கேப்டனும் களக்காடு டீம் கேப்டன் ரெண்டு பேரும் ஸ்டேஜுக்கு வாங்க.
சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டவர்களை பாராட்டுகிறோம். மாண்புமிகு டாக்டர் இசக்கி சுப்பையா எம்எல்ஏ, அம்பாசமுத்திரம் சட்டமன்ற உறுப்பினர், திருவாளர் doctor S Palraj M E P H D, மாவட்ட பொருளாளர், திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கீழச்சிறைவாங்குளம், திருமிகு ஏ முத்துப்பாண்டி என்ற பிரபு பிகாபிஎல் திமுக ஒன்றிய செயலாளர், சேர்மாதை கிழக்கு ஒன்றியம், திருமிகு எம் வினோத் ஜே ஜே கம்மை சேர்மாதை பொழிக்கரை சேர்மாதை, திருமிகு என் சிவலிங்கமுத்து எக்ஸ்பிபி ஆலோசகர் கங்கனாங்குளம், திரு எம் கணேசன் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர், Thiru V P Durai B A L L B முன்னாள் நெல்லை இளைஞர் காங்கிரஸ் தலைவர், திரு சி தர்மராஜ் சேர்மாதை காவல் ஆய்வாளர் அவர்கள், திருமிகு எம் இளையபெருமாள் திருத்தாமுள்ளி ஊராட்சி மன்ற தலைவர், திரு ஏ ஸ்ரீவேல் பாஜக ஒன்றிய பொருளாளர் பிள்ளைகுளம், Thiru Pon Ayyappan the Hope school தாளாளர் கோத்தாமுடி, திருமிகு I Samuel Bhagyaraj Carmel garden school தாளாளர் ஓடக்கரை, திருமிகு faithful Christian communist church Pattakkadu, திருமிகு செல்லத்துரை தொழிலதிபர் புலம்புடிருப்பு, திருமிகு செட்செட் கரிசல், திருமிகு ஆரோன் கங்கனாங்குளம், திருமிகு ரோஸ் கார்டன் புதுக்கிராமம், திருமிகு ஜெரால்டு மாணிக்கராஜ் கரிசல்பட்டி பஞ்சாயத்து தலைவர், திரு திரவியமோகன் உலகங்குளம் பஞ்சாயத்து தலைவர், திருமிகு பாண்டியன் இடையங்குளம் பஞ்சாயத்து தலைவர், திருமிகு ராமராஜ் தொழிலதிபர் சென்னை, திருமிகு ராஜையா அரசு ஒப்பந்தக்காரர் கங்கனாங்குளம், திரு ஜெயபாண்டி எக்ஸ் ஆர்மி பிள்ளைகுளம், திருமிகு எம் ரமேஷ் வழக்கறிஞர் பிள்ளைகுளம்.
லேப்டாப் சூடாகும்.
இன்னும் சற்று நேரத்தில் நான்காவது மாபெரும் மின்னொலி கபாடி போட்டியினுடைய இறுதி ஆட்டம் நடைபெற இருக்கிறது. பரபரப்பான இறுதி ஆட்டம். மேலோப்புரணி அணி ஜேஎம்டி அணி இறுதி ஆட்டத்திற்கு தகுதி பெற்றுள்ளது.
சிறு குழந்தை குலுக்கலில் இருக்கிறது. ஜேஎம்டி மேலோப்பூரணி அணி இறுதி ஆட்டத்திற்கு தகுதி பெற்றுள்ளது. இறுதி ஆட்டத்தில் வெல்லுகின்ற அணி முதல் பரிசான இருபத்தி ஐயாயிரத்தை தட்டி செல்லும். அடுத்தது யாரு? மூணு எண்ணம், மூணு எண்ணத்துல ஒண்ணு, இன்னொரு மூணு எண்ணத்துல ஒண்ணு. அடுத்து யாருமா? சின்னத்திர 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 இறுதி போட்டிக்கு இன்னொன்னு எது? இறுதி போட்டிக்கு இன்னொன்னு எது? அதுல ஜெயிக்கிறது இறுதி போட்டி. அதானே? வள்ளியூர் அணியும் திருத்தமா திருத்தாம்பள்ளி அணி உடனடியாக அரையிறுதி ஆட்டத்தில் கலந்து கொள்வாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களில் வெற்றி பெறுகிறவர் தான் இறுதி போட்டிக்கு தகுதி பெற முடியும். ஆகவே இன்னைக்கு இரு ஆட்டம் இருக்கு, அரையிறுதி, இறுதி.
எதுக்க முடியும்.
வள்ளியூர் திருத்தாம்பள்ளி உடனடியாக ஆடுகளத்திற்கு இறங்கும். வள்ளியூர் சளைப்படையாமல் களைப்படையாமல் உடனடியாக ஆடுகளத்திற்குள் இறங்கவும். ஏன்னா நேரம் ஆகிட்டு போது உச்சி வெயில்ல இருக்கும். உச்சி வெயில்ல நாம விளையாட்டை ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். வள்ளியூர் திருத்தாம்பள்ளி திருத்தாம்பள்ளி உள்ளவாங்க. திருத்தாம்பள்ளி அணியினர் உடனே உள்ளவாங்க. வள்ளியூர் உடனடியாக ஆடுகளத்தில் அரையிறுதி ஆட்டத்தில் கலந்து கொள்வோம். மேலோப்பூரணி அணி ஜேஎம்டி அணி ஏற்கனவே.